சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை பெயர் சொல்லி அழைத்தவரும் பரம அழைப்புக்குரியவர்களாக நம்மை தகுதிப்படுத்தி அந்த பரம அழைப்புக்கு உரிய பந்தய பொருள், பரிசு பொருளை நமக்கு வாக்கு பண்ணினவருமாக இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாதி ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக நம்பிக்கை இன்னும் ஸ்திரப்படுத்தி நம்பிக்கையிலே வளர பண்ண வேண்டும், நம்பிக்கையை உங்களுக்குள்ளே உறுதிப்படுத்த வேண்டும். ஒரு நம்பிக்கையற்ற வாழ்க்கை, எதுக்கு தான் வாழ்கிறோம், ஏன் அந்த பூமியில் இருக்கிறோம், என்ன நடக்க போகுது, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது என்ற ஒரு ஒரு நிலையில் இல்லை. இவ்வளோ காரியங்கள் எங்களுக்காக எதிர்பார்ப்போடு வாழ வேண்டும் என்று வைக்கப்பட்டிருக்கிறதா, இவ்வளோ காரியங்களை ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரா, அதெல்லாம் நான் எதிர்பார்த்து வாழ்வேன் என்ற அந்த நோக்கத்துக்கு நம்மை அழைத்தாரே, அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த சத்தியம் உதவி செய்வதாக. கிறிஸ்துவுக்கு நாம் மரணம் வரைக்கும் உண்மையாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் பரிசை பெற முடியும் என்ற ஒரு வெளிச்சத்தை பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது ரோமர் ஐந்து ஐந்தில் இப்படியே சொல்லப்படுகிற அடுத்த குறிப்பை வாசிக்க விரும்புகிறேன். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த நம்பிக்கை குறித்த காரியம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்களுக்குள்ள கிறிஸ்தவர்கள் ஆவதற்கு தேவை விசுவாசம். கிறிஸ்தவர்கள் ஆன பிறகு அதில் தொடர்ந்து நம்மை வளர்ப்பதற்கு நமக்கு ஈர்ப்பை கொடுக்கிற வேலை செய்து கொண்டிருப்பது விசுவாசம். நமக்குள்ளிருந்து நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்த வெளிச்சத்தோடு தொடர்புடைய நம்பிக்கை ஆகும். துவக்கத்துக்கு விசுவாசம். அந்த விசுவாசத்தினுடைய இயக்குதலை எப்பொழுது நமக்குள்ளே நிலைப்படுத்துவதற்கு தேவை அந்த நம்பிக்கை. அதற்கு தேவ அன்பு நமக்கு ஊற்றப்பட்டு சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தை பார்க்கிறோம், அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த நம்பிக்கை என்ன? இயேசு வரும் பொழுது ஜீவ கிரீடத்தை தருவார். அவர் வரும் பொழுது எனக்கு அந்த ஜீவ விருட்சத்திலே புசிக்கிற பங்கெடுத்துக்கிற பாக்கியத்தை தருவார். ஜீவ தண்ணீரை பருகிற பாக்கியத்துக்குள்ளே நானும் வருவேன். அவரோடு கூட அருகாமையில் இருப்பேன். அவருடைய முகத்தை நான் தரிசிப்பேன். அவருக்கு அருகில் இருந்து அவரை பார்த்து ரசிப்பேன். இதெல்லாம் நம்பிக்கை. இன்னும் நடக்கலை, நேரம் நடக்க போகிற காரியத்துக்காக நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போது நம்முடைய நம்பிக்கையை நாம் ஒருவேளை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அங்கே பெறுகிற பொழுது நாம் ஏமாற்றம் அடையவோ அல்லது ஐயோ நான் நம்பி ஏமாந்து போயிட்டு எல்லாருக்கும் முன்னாடி தலைகுனிஞ்சு நிற்கிறேனே என்று சொல்லி வெட்கப்படவோ மாட்டோம். அடைகிற பொழுது இருக்கிற அந்த சந்தோஷம் இருக்குதே, அது எவ்வளோ காரியம், இவ்வளோ நாளாக இதுக்காக தான் நான் நம்பி காத்திருந்தேன், இதுக்காக தான் நான் எதிர்பார்த்திருந்தேன், இந்த கையில் கிடச்சிருச்சுன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. அது நமக்கு சொல்லுகிற காரியம் இதுதான். பெற்றுக்கொள்கிற பொழுது நாம் வெட்கப்பட்டவர்களாக அல்ல, சந்தோஷப்படுவர்களாய் காணப்படுவோம். அது மிகவும் மேன்மையானதாக இருக்கும். இந்த பரிசு ஏதோ வெறும் வார்த்தை அளவில், உதட்டளவில் சும்மா நம்மளை உணர்ச்சி வசப்படுத்துகிற காரியம் அல்ல. இது நிஜமானதாக இருக்கிறது, நித்தியமானதாக இருக்கிறது. ஆகவே அதை பெற்றுக்கொள்கிற காரியம் நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் நமக்கு இல்லை. அந்த நம்பிக்கை தான் நம்மளை வெட்கப்படுத்தாது என்ற அந்த வார்த்தை உங்களுக்குள்ள எப்பொழுது சொல்லுங்க. இந்த நம்பிக்கையை நான் வா வாழுகிற பொழுது மற்றவங்க சொல்லுவாங்க, என்ன நீ இப்படி நம்பி நம்பி கெட்டு போகாத, நம்பி நம்பி ஏமாந்து போகாதன்னு சொல்லுவாங்களே. இல்லை, இந்த பரிசை பெறுதலை குறித்த நம்பிக்கை என்னை வெட்கப்படுத்தாது என்ற ஒரு தெளிவு உங்களுக்குள்ள உற்சாகத்தை கொடுக்கட்டும். இன்னும் தேவனுக்குள்ளே எழும்புவதற்கு உங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் வாழ்க்கையையும் உயர்த்தட்டும். நன்றியோடுமே துதித்து உயர்த்துகிறோம். எங்களை பார்க்கிற, எங்களை பலப்படுத்துகிற, எங்களை உற்சாகப்படுத்தி எங்களை உருவாக்குகிற பரம குயவனே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இந்த நம்பிக்கை அது நிறைவேறதுக்குள்ளே வரும், நான் அதை பெறுவேன், அது நடக்கும் என்பதில் எனக்கு எந்த விதத்திலையும் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லைப்பா. நான் பார்க்குறேன்ற அனுபவத்தை பிடித்து கொண்டு பலப்பட உதவி செய்யுங்க. நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.